செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம், நேற்று முன்தினம், அதற்கு முன்தினம் எல்லாம் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாகவும் குறிப்பாக யாழ் மாநகர சபை தொடர்பான மிக முக்கியமான உரையாடப்படுகின்ற விடயங்கள், திரைமறைவில் உரையாடப்படுகின்ற விடயங்கள், ரகசியமான முறையில் உரையாடப்படுகின்ற விடயங்கள், ஆங்காங்கே முக்கியமான கலந்துரையாடல்கள் தொடர்பான நீங்கள் அறியாத விடயங்களை இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியானது திரைமறைவில் நடக்கின்ற, ரகசியமாக நடக்கின்ற பல விடயங்களை வெளிக்கொண்டு வருவதற்காகவே அன்றி, மாறாக இது யார் மீதான தனிப்பட்ட வெறுப்போ அல்லது தனிப்பட்ட விருப்புகளோ, யார் மீதும் ஒரு குற்றஞ்சாட்டுக்களை முன்வைப்பதோ என்பது இதில் பொருள் அல்ல. யார் யாரோடு உரையாடுகின்றார்கள், யார் யாரோடு உரையாடி கொண்டிருக்கின்றார்கள், இவற்றை எடுத்து வருவதற்கான களமே இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியொழிய நீங்கள் யாரும் நினைப்பது போன்றோ அல்லது யாரும் எதிர்பார்ப்பது போன்றோ யார் மீதான தனிப்பட்ட ரீதியான கருத்துக்களை முன்வைப்பது என்பது இதன் பொருள் அல்ல. அந்த இடத்தில் யார் அந்த கருத்துக்களோடு தொடர்புபடுகின்றாரோ அவர் தொடர்பான கருத்துக்கள் முன்வைக்கப்படும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த சபைகள் அமைக்கப்படுகின்ற போது இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முதல் இதே போன்றதொரு சபை அமைக்கப்பட்டது. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது சபை இறுதி செய்யப்படும் வரையும் யாரும் யாருடைய தொடர்ச்சியான கூட்டணிக்குள் இருக்கின்ற மரபு இல்லாமல் இருந்தது. அது சுயாதீன குழுக்களாக இருக்கலாம் அல்லது ஓரிரு ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கலாம். அனைத்துமே தொடர்ச்சியாக மாறி மாறி அல்லது மாறி மாறி கூட்டணிகள் அமைத்து இறுதி செய்கின்ற போதுதான் யார் யாரோடு இருக்கின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரிய வருகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது இடம்பெறுகின்ற செய்தி வடக்கு கிழக்கிலே மிகவும் பிரதானமாக பேசப்படுகின்ற யாழ் மாநகர சபை தொடர்பில் தான் தொடர்ச்சியாக இப்போதும் மிக முக்கியமான தகவல்களை நேர்களாகி உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். இதனை யாரும் தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது அவருக்கு எதிரானது இவருக்கு எதிரானது என்று நீங்கள் யாரும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த இடத்தில் அந்த சம்பவங்களோடு யார் தொடர்படுகின்றார்களோ அவர்களுடைய பெயர்களை கூற வேண்டியது அல்ல அந்த விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் எமது கடமை. அந்த கடமையை செய்கின்றோம். பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்று இருந்து கொண்டு இருட்டடிப்பு செய்வதோ அல்லது அவர்களுடைய பெயரை சொல்வதில் தயக்கம் காட்டுவதோ அல்லது அவர்களை பெயரை கூறாமல் சம்பவங்களை கூறுவதோ மக்களை குழப்புகின்ற வேலை. அந்த வேலையை அறம் சார்ந்து செய்ய மாட்டோம் என்கின்ற அடிப்படையில் அறத்தோடு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக அந்த கருத்துக்களை மக்களாகிய அனைவரிடமும் முன்வைக்கின்றோம். அந்த வகையில் இப்போது யாழ் மாநகர சபையில் இரண்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியானது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு உரையாடியதான தகவல் முதல் தகவலாகும். அதன் பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பு இபிடிபி போன்றவற்றோடு இலங்கை தமிழரசு கதைத்ததான ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இப்போது கிட்டத்தட்ட இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஓரளவு மறைமுகமாக இறுதி செய்யப்பட்டிருக்கின்ற தகவல் தான் இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், இது எப்படி இறுதி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த இறுதி செய்கின்ற மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடியது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியினுடைய நான்கு ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நான்கு ஆசனங்களும் தான் அங்கு இறுதி செய்யப்பட இருக்கின்றது. அதனோடு S A B Sajith Premadasa, Ranil Wickremesinghe ஆகியோரிடம் இருக்கக்கூடிய தலா ஒரு ஆசனங்களில் யாராவது ஒருவருடைய ஆசனங்களை பயன்படுத்தினால் இலங்கை தமிழரசு கட்சி இயல்பாகவே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நான்கு ஆசனங்கள் இப்போது திடீரென மீண்டும் இலங்கை தமிழரசு கட்சி பக்கம் நான்கு ஆசனங்களும் செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றதாக நேற்று மாலை கிடைத்த இறுதி தகவலின் அடிப்படையில் இவற்றை உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவை எப்படி திடீரென்று சென்றது? நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம், சித்தார்த்தன் அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்திருப்பதாகவும் அது தனியொரு நிலைப்பாடாக இருப்பதாகத்தான் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இப்போது பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நான்கு ஆசனங்களும் இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணிக்கான ஆதரவை வழங்குவது தொடர்பில் இப்போது ஓரளவு இறுதி செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் நம்பப்படுகின்றது. அதற்கான காரணங்கள் என்ன என்று நீங்கள் தேடலாம். எப்படி இதை இறுதி செய்யப்பட்டது, இதனுடைய முக்கிய பங்காளர்கள் யார் என்று நீங்கள் தேடலாம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒருவரை இணைத்திருந்தார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் ஈழமக்கள் ஜன இபிடிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அதன் பின்னர் அவர் சுயாதீனமாக செயற்பட்டு இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு பங்காளராக இணைந்திருக்கக்கூடிய சந்திரகுமார் அவர்கள் தான் இந்த இப்போது இருக்கக்கூடிய சங்கை வீட்டின் பக்கம் திருப்பிய மிக முக்கியமான திருப்பு முனையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் எப்படி திருப்ப முடிந்தது, அவரால் எப்படி இது சாத்தியமானது என்ற தேடல் உங்களிடம் இருப்பதை எம்மால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன், அதாவது சங்குடன் சந்திரகுமாரை இணைத்ததில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் சுமந்திரன் என்பதுதான் அரசியல் ரீதியாக உரையாடப்படுகின்ற உரையாடல். இவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சந்திரகுமாரை இணைப்பதில் கடும் பிரயத்தனம் எடுத்து அந்த முயற்சி கைகூடி இருக்கின்றது. அவர் ஒருவாறாக அவரை இவர்களோடு இணைத்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், sritharan சுமந்திரனுடைய பனிப்போரினுடைய உச்சம் கிளிநொச்சி மாவட்டத்தில் அவருக்கு எதிர் நிலைப்பாடு எடுக்கக்கூடியது அல்லது sritharan சபைகளை முழுமையாக அமைக்க முடியாத ஒரு அரசியல் ரீதியான நெருக்கடி நிலையை கொடுப்பதற்கு அவர் தேடிய ஒரு பொறி சந்திரகுமார். அதனை அவர் கைப்பற்றினார். அப்போது சந்திரகுமார் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணைவதற்காக செல்லுகின்றார். முதலாவது கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. அந்த கலந்துரையாடலின் போது அந்த இடத்தில் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அதாவது சந்திரகுமார் இந்த கூட்டணிக்குள் இருப்பதனால் நாம் இங்கு இருக்க முடியாது என்று சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவர்கள் கூறுகின்றார். தனிப்பட்ட சில காரணங்களையும் கூறி அந்த இடத்திலே அதனை முன்வைக்கின்றார். அப்படியான ஒரு கூட்டணியில் இருக்க முடியாது. அது ஸ்ரீதரனுக்கு சில வேளை சங்கோடு நாங்கள் ஸ்ரீதரனோடு இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது முரண் முரணாக அமைந்துவிடும் என்று ஸ்ரீகாந்த் அவர்கள் குறிப்பிட்ட போது அவரோடு கட்சியிலே பயணிக்கக்கூடிய எம் கே சிவாஜிலிங்கம் அவர்களும் அதே நிலைப்பாட்டை எடுக்கின்றார். அப்போது சந்திரகுமார் அவர்கள் லாபகமாக ஒரு வசனத்தை குறிப்பிடுகின்றார். sritharan வீட்டோடு இருப்பதனால் தான் நான் உங்களோடு வந்தேன், அவர் உங்களோடு இருந்தால் நான் வீட்டுக்குள் செல்வது மிக இலேசானது, எனவே அவர் அங்கிருப்பதனால் தான் நான் இங்கிருக்கிறேன், நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்கலாம் என்ற போதுதான் இவ்வாறான சூழ்நிலையில் தான் சந்திரகுமார் அவர்கள் அங்கு இணைகின்றார். சங்கோடு ஸ்ரீகாந்த் அவர்கள் வெளியேறி கஜேந்திரகுமாரோடு இணைகின்றார். இப்படி பார்க்கின்ற போது ஏன் சந்திரகுமார் மீது இந்த அளவான அல்லது கரிசனை அல்லது பாசம் என்று யோசித்தால், ஸ்ரீதரனை கிளிநொச்சி மண்ணில் அகற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு வலுவான சக்தியாக சந்திரகுமாரை சுமந்திரன் பயன்படுத்தி இருக்கின்றார். நீங்கள் இதனை எப்படி கூற முடியும்? இது நம்பக்கூடிய கருத்தா என்று உங்களிடம் சிந்திப்பது எமக்கு தோன்றுகின்றது. அப்படி பார்க்கின்ற போதுதான் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரசாரங்கள் அல்லது தீவிரப்படுத்தப்பட்ட போது சந்திரகுமார் அவர்களுக்கு ஒரு அலைபேசி அழைப்பு வருகின்றது. அவர் அங்கு இருக்கக்கூடிய தன்னுடைய ஆதரவாளர்கள் என்று கருதக்கூடியவர்களோடு உரையாடி கொண்டிருந்த போது இயல்பாகவே எங்களிடமே ஒரு குணாதிசயம் இருக்கின்றது. எமக்கு தெரிந்தவர் அல்லது ஒரு முக்கியமானவர் யாராவது தொலைபேசி அழைப்படுத்தார், அவருடைய தொலைபேசியை வெளிப்படையாகவே கதைப்பதற்கு முயற்சி செய்வது. அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுடன் அந்த தொலைபேசியை ஒன் செய்கின்றார். அப்போது தமிழரசு கட்சி முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய சுமந்திரனிடமிருந்து அந்த அழைப்பு வருகின்றது. அவர் இயல்பாகவே அங்கு உரையாடுகின்ற போது சுமந்திரனும் இவர் தனிப்பட்ட ரீதியில் கதைக்கின்றார் என்கின்ற அடிப்படையில் பேசுகின்ற போது அங்கு அவர் தவறுதலாக எப்படி இருக்கின்றது, நீங்கள் கிளிநொச்சியில் பல வட்டாரங்களை கைப்பற்றுவீர்களா, வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு சாத்தியம் இருக்கின்றதா என்று கூறுகின்றார். அந்த இடத்தில் இருந்தவர்கள் தான் சாட்சி. அவர்கள் இப்போதும் இருக்கின்றார்கள். தேவை ஏற்பட்டால் அவர்களை வெளிப்படுத்தலாம். அவர்கள் இருக்கின்றார்கள். இது சுமந்திரனுக்கு தெரியுமா என்று தெரியாது, ஆனால் சந்திரகுமாருக்கு இது நன்று தெளிவாக தெரியும். அந்த அடிப்படையில் இங்கு ஒரு சமர சம்பவம் இடம்பெறுகின்றது. அந்த சம்பவம் வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் தேர்தல் முடிவுகள் நேர் எதிராக இருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே ஒரு சம்பவம் ஜனாதிபதி தெரிவின் போது டலஸ் அழகப்பெருமை ஆதரிக்கின்ற போது இந்திய தூதரகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள், நீங்கள் அனைவரும் டலஸ் அழகப்பெருமையை ஆதரிக்க வேண்டும் என்று இந்திய தூதரகத்திலிருந்து ஒருவர் அலைபேசி அழைப்பை கூறியதாக வெளிப்படுத்திய வெளி வெளிப்படையாகவே அவர்கள் அந்த குரலை ப பயன்படுத்தியதனால் அவர் காலப்போக்கில் தூதரகத்திலிருந்து மீளப்பெறப்பட்டு இப்போது அவர் வீட்டில் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கின்றது.
இப்படி தமிழ் தேசிய அரசியலில் இந்த வெளிப்படையாக தொலைபேசி அழைப்புகளை காண்பிப்பது என்பது இயல்பாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, சந்திரகுமாருடைய இந்த சம்பவத்தினால் இலங்கை தமிழரசு கட்சி இப்போது யாழ் மாநகர சபையை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் ஒரு ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை. இவை இறுதி செய்யப்படவில்லை, ஆனால் இவை இறுதி செய்யப்பட்டு விட்டது என்றுதான் கூறப்படுகின்றது. சுமந்திரன் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கையாளுவதற்கு சந்திரகுமார் ஊடாக முழு முயற்சி எடுத்து அவை இப்போது வெற்றி பெற்றிருக்கின்றது. யாழ் மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கின்றது. மேயர் வேட்பாளர் இப்போது வரைக்கும் ஆனோல்ட் என்று கூறப்படுகிறது. இறுதியில் யார் அந்த வேட்பாளர் என்று தமிழரசு கட்சி முடிவு செய்யுமா, அல்லது ஏனைய கட்சிகள் முடிவு செய்யுமா, அல்லது பங்காளி கட்சிகள் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகின்றன என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். இது இவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெற்றது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவன் அரியநேந்திரன் அவர்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டார். அந்த சங்கு சின்னம் தான் பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய கட்சி சின்னமாக மாற்றியது. அதில் தான் நாடாளுமன்ற தேர்தலையும் கண்டது, இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் கண்டது. சங்கு கூட்டணி என்றால் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள், அவர்களை ஆதரித்தவர்களில் கணிசமானவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினர். அவர்கள் மீது குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் சுமந்திரன் செய்யும் பழிவாங்கல் அல்லது அவர்கள் மீது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையினை மூத்த போராளி மனோகர் அல்லது எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான காக்காண்ணன் அவர்கள் ஒரு கோரிக்கை விடுக்கின்றார். சங்க கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்பதை உருவாக்கி அந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சியினரை நீங்கள் பழிவாங்குகின்ற படலத்தை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைப்பார்களா அல்லது அது நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற அர்த்தம் பட காக்காண்ணன் அவர்கள் அந்த கூற்றை முன்வைக்கின்றார். ஆஹ் காக்காண்ணன் மறந்து விட்டார், சந்திரகுமார் அவர்கள் அந்த கூட்டணிக்குள் இருக்கின்றார் என்பதையே காக்காண்ணன் மறந்திருப்பார். இது சாத்தியப்படும் அப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற போதும் கூட சந்திரகுமார் அதனை விரும்ப மாட்டார். காரணம் என்னவென்று சொன்னால், sritharan ஐ அவருக்கு கிளிநொச்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் தமிழரசு கட்சியிலிருந்து இதை ஒரு பிடியாக சந்திரகுமாரும் பயன்படுத்துவார். எனவே அது அசாத்தியமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. யாழ் மாநகர சபையில் கிட்டத்தட்ட இப்போது மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சி அமைப்பது இறுதி செய்யப்பட்டு விட்டது. மேயர் யார் என்பதும் இறுதி செய்யப்பட்டு விட்டது என்கின்ற அர்த்தத்தில் தான் தகவல்கள் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், மேயர் யார் என்பதை இறுதி செய்வது கட்சிகளோ அல்லது பங்காளி கட்சிகளோ அல்ல, அது இறுதி செய்கின்ற முடிவு சுமந்திரனுடையது. கடந்த முறையும் மாநகர சபை அமைக்கின்ற போது ஒரு சம்பவம் இடம்பெற்றது. மேயர் யார் என்று உரையாடல்கள் அல்லது அது தொடர்பான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது சுமந்திரன் மேயராக நாங்கள் ஆனோல்டையை நிறுத்துகின்றோம் என்று கூறிய போது பங்காளி கட்சிகள் பின்னர் கலந்துரையாடலுக்கு வந்தபோது இறுதி செய்யப்படவில்லை என்றார்கள். ஆனால் சுமந்திரன் அவர்கள் கூறிவிட்டார், அது இறுதி செய்யப்பட்டதுதான். இறுதியில் சுமந்திரன் கூறியதான் நடந்தது. அது போன்றுதான் இம்முறையும் காக்கா அண்ணன் குறிப்பிடுவது போன்று கூறுகின்றார் சுமந்திரனுடைய முடிவு. இந்த விடயங்களை ஏன் சுமந்திரன் கையாள வேண்டும்? இதனை அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் யாராவது தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் கையாளலாம் தானே என்று கூறியிருக்கின்றார். இப்போது சுமந்திரனுடைய நிலைப்பாடு ஆனோல்டாக இருக்கின்ற போது ஆனோல்டை சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார். அவர் வெளித்தோற்றத்தில் ஆனோல்ட் என்று கூறினாலும் அவர் ஆனோல்ட் அதாவது முதல்வராக வருவதை ஒருபோதும் விரும்பியதும் இல்லை. அவர் விரும்பி யாரோடு அது தொடர்பாக உரையாடியதும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் ஒரு சிலரிடம் கூட அவர் கூறியிருக்கின்றார், ஆனோல்ட் வருவதில் அவருக்கு விருப்பமில்லை என்பதை தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது சுமந்திரன் சி வி கே இடையில் ஒரு இழுபறி இருக்கின்றது. ஆனால் சி வி கே அவர்களை சுமந்திரன் இந்த விடயத்தை அறிவிக்கின்ற போது அருகில் வைத்து அறிவிப்பார். சி வி கேயும் அதற்கு ஆம் என்று தலையாட்டுவார். அந்த சம்பவம் இடம்பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் யாழ் மாநகர சபையை இனி இது தொடர்பில் இனி கதைப்பதற்கு எதுவும் இல்லை. சந்திரகுமாரின் உதவியுடன் அல்லது சந்திரகுமாரின் முடிவால் யாழ் மாநகர சபையை இறுதி செய்திருக்கின்றது இலங்கை தமிழரசு கட்சி. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒத்துழைப்புடன் இறுதி செய்திருக்கின்றது. douglas தேவானந்தாவுடன் கதைத்தார்களா அல்லது அவருடைய ஒத்துழைப்பை கேட்டார்களா என்று தெரியாது. ஆனால் அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் முகநூலில் ஆனோல்ட் அவர்கள் மீண்டும் மேயராக பதவியேற்பதை அனுபவத்தின் அடிப்படையில் வரவேற்கின்றோம் என்கின்ற பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது இரகசிய வாக்கெடுப்பாக கோருகின்ற போது ஒருவேளை இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, எஸ்ஜேபி, ஐக்கிய தேசிய கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, இபிடிபி போன்ற கட்சிகள் இலங்கை தமிழரசு கட்சியின் மேயர் வேட்பாளரை ஆதரிக்கின்ற சூழ்நிலை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியானால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இந்த இடத்தில் மாநகர சபையின் மேயர் வேட்பாளரை நிறுத்தவும் மாட்டார்கள். அல்லது அதில் நிறுத்துவா நிறுத்தினாலும் கூட அதில் சாத்தியக்கூறுகள் குறைவாக இருப்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. ஒட்டுமொத்தத்தில் கிளிநொச்சி யாழ் மாவட்டங்களில் இப்போது சுமந்திரனின் நகர்வுகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் தயார்படுத்துவதும் முன்னகர்த்துவதும் இப்போது சந்திரகுமாராக இருக்கின்றார். எனவே இனிவரப்போகின்ற நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சந்திரகுமாரின் அழுத்தம் அல்லது சந்திரகுமாரின் தேவைக்காக sritharan வெளியேற்றப்பட்டு சந்திரகுமார் உள்ளெடுக்கப்படுவாரா, அல்லது காக்காண்ணன் குறிப்பிடுவது போன்று நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், அதாவது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள் என்கின்ற கடிதங்களை மீளப்பெறுங்கள் என்கின்றார். ஏன் சுமந்திரனிடம் இன்னும் ஒரு வினாவினை கேட்க வேண்டியிருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து சங்கு சின்னத்துக்கு ஆதரவு அளித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அதே சங்கு சின்னத்தோடு கூட்டணி அமைப்பதற்கு எந்த மத்திய குழுவில் முடிவெடுத்தார்? இப்போது கூட்டணி உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் கட்சிகள் தான் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு இலங்கை தமிழரசு கட்சி அதற்கு எந்த மத்திய குழு அங்கீகாரம் தந்தது? சங்குடன் கதைக்கலாம், அல்லது கங்காருடன் கதைக்கலாம், அல்லது பந்துடன் கதைக்கலாம், அல்லது ஊசியுடன் கதைக்கலாம், அல்லது மானுடன் கதைக்கலாம் என்பதை எந்த மத்திய குழு அங்கீகரித்தது? மத்திய குழு அங்கீகரிக்காத ஒரு முடிவை இப்போது சுமந்திரன் எடுத்திருப்பது என்பது சுமந்திரன் மீது அல்லது இந்த விடயங்களை கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேர் மீதும் மத்திய குழு நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி செய்யுமா? அந்த முயற்சியை இப்போது இருக்கக்கூடிய பதில் தலைவர் என்று கூறி தலைவராக செயற்படுகின்ற சி வி கே சிவஞானம் எடுப்பாரா? மத்திய குழுவின் முடிவில்லாமல் சபை அமைக்கின்ற போது ஏனைய கட்சிகளுடன் அமைக்கின்றது எந்த அளவு ஒரு சாத்தியப்பாடான விடயம்? மத்திய குழு அது தொடர்பில் கதைக்காமல் இருக்கின்ற போது இது சாத்தியமா அசாத்தியமா என்று தெரியாது. எனவே கடந்த காலங்களில் சங்குக்கு ஆதரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்கொண்டு சங்கோடு உறவு வைப்பது என்பது அதற்கு என்ன அர்த்தம் என்று புரியவில்லை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. இன்றைய நிகழ்வுடன் யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பது இறுதி செய்யப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இனி வரப்போகின்ற அடுத்த தகவல்களோடு உங்களோடு இணைந்து கொள்கின்றோம் என்கின்ற தகவலை கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.